புற்றுநோய்க்காரர்களுக்கு மிக அருமருந்தாக பயன்படுகிறது. ஒன்று வில்வம், இன்னொன்று துளசி. ரொம்ப சோர்வாக இருக்குது, பசி முடியல, உணவு கூட கிடைக்கல அப்படின்னா இந்த புகையை சுவாசித்தாலே ஒரு நாள் முழுக்க வேலை செய்ய முடியும். ஆறான்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மொத்தம் 6 ஆறா இருக்குது. இந்த ஆறாக்கள் வந்து வில்வத்தில் நிறைய மருத்துவம் செய்யலாம். வில்வம் வேறு, வில்வம் பட்டை, வில்வம் பழம், வில்வம் இலை. பலராமையான ஒரு பெரிய நீதிபதி இருந்தார், மாவட்ட நீதிபதி. அவர் வந்து இந்த வைத்தியத்தை கொடுத்தே புற்றுநோயாளிகளை குணப்படுத்தியிருக்கார். Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, வில்வத்தில் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வில்வ இலையை நல்லா இந்த மாதிரி நசுக்கிட்டு, இந்த மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி நசுக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கஷாயம் வைக்கணும். கஷாயம் வச்சு அந்த கஷாயத்தை டெய்லி குடிச்சிட்டு வந்தால் பித்தம் உள்ளே சேர்ந்துன்னா அந்த பித்தம்லாம் வெளியில் வந்துடும். 3 வைத்தியம் ஆயிடுச்சா? வில்வத்திலேயே 3 வைத்தியம் ஆயிடுச்சு. வில்வம் பழம் இருக்குல்ல, வில்வ பழத்தை நல்லா உடச்சிடணும். உடச்சி ஒரு பானை, அந்த பானையில் அந்த வில்வ பழத்தை உடச்சி போட்டு நெய் ஊற்றிடணும். அதில் நெய் ஊற்றிட்டு லேசாக அதில் ஒரு சின்ன கற்பூரத்தை போட்டு பற்ற வச்சிட்டோம்னா புகை வரும். ஒரு அறைக்குள்ளே அந்த புகையை வந்து போட்டுட்டு அந்த புகையை சுவாசிக்கணும் நீங்கள். அதாவது ரொம்ப சோர்வாக இருக்குது, பசி முடியல, உணவு கூட கிடைக்கல அப்படின்னா இந்த புகையை சுவாசித்தாலே ஒரு நாள் முழுக்க வேலை செய்ய முடியும். ஒரு நாள் முழுக்க வேலை செய்ய முடியும். மண்டையில் இருக்க பித்தத்தெல்லாம் எடுத்துரும், உடம்பை புத்துணர்ச்சி தரும். அந்த அறை இருக்கு இல்லையா, உங்கள் படுக்கை அறை அல்லது வராண்டா, இந்த மாதிரி இந்த புகை போச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய, அதாவது ஆறான்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மொத்தம் 6 ஆறா இருக்குது. இந்த ஆறாக்கள் வந்து சக்கரங்கள், அது பேர் தமிழில் என்ன சொல்லுவாங்க, சக்கரங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப சுத்தமாகும். வில்வம் சிவனுடைய தல விருட்சம். சிவன் வந்து ரொம்ப கோபக்காரர். அதனால் அந்த கோபத்தை தணிக்கக்கூடிய, உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய மரமாக வில்வம் விளங்குகிறது. வில்வத்தில் நிறைய மருத்துவம் செய்யலாம். வில்வம் வேறு, வில்வம் பட்டை, வில்வம் பழம், வில்வம் இலை, இவைகளெல்லாம் புற்றுநோயை குணப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது வில்வம். ரெண்டு மூலிகைகள் புற்றுநோய்க்காரர்களுக்கு மிக அருமருந்தாக பயன்படுகிறது. ஒன்று வில்வம், இன்னொன்று துளசி. சரி, எப்படி இந்த புற்றுநோய்க்கு இது மருந்தாகுதுன்னு பார்ப்போம். ஒரு 21 வில்வ இலை, 21 வில்வ இலை எடுத்துக்கணும் நீங்கள். இந்த அளவுக்கு வில்வ இலையை ஒரு 21 இலை எடுத்துக்கணும்.
10 மிளகு வச்சுக்கணும், வச்சு அரைச்சிக்கணும். 10 மிளகு வச்சு அரைச்சி நல்லா நைய அரைக்கணும். இதை வந்து சாயங்காலம் வந்து மோரில் கலந்து குடிச்சிடணும் ஒரு 6 மணிக்கு. அதே போல் காலையில் துளசி இலை 21 இலை 10 மிளகு ரெண்டுத்தையும் வச்சு அரைச்சி காலையில் மோரில் வச்சு குடிச்சிடணும். இது வந்து வில்வம், அது வந்து துளசி. ஏதாவது மாற்றி மாற்றி குடிச்சிக்கலாம். காலையில் வில்வம், சாயங்காலம் துளசி, இல்லை சாயங்காலம் துளசி, காலையில் வில்வம். இப்படி தொடர்ச்சியாக 3-6 மாதங்கள் குடித்து வந்தால் புற்றுநோய்க்காரர்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக இது அமைகிறது. அவர்களுடைய வாழ்நாளை கூட்டித் தருகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. பலராமையான ஒரு பெரிய நீதிபதி இருந்தார், மாவட்ட நீதிபதி. அவர் வந்து இந்த வைத்தியத்தை கொடுத்தே புற்றுநோயாளிகளை குணப்படுத்தியிருக்கார். மிகப்பெரிய சித்த மருத்துவ மாமேதை. ஆமாம், ஏன் அதை சொல்கிறேன்னா, இந்த 2 பொருள்களே சித்த மருத்துவத்தில் புற்றுநோயை குணப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ள பொருள்கள் என்று அவர் எழுதி வைத்திருக்கிறார். நான் பல ஆயிரம் பேருக்கு இதை சொல்லியிருக்கிறேன். பல ஆயிரக்கணக்கான மக்கள் இதை பயன்படுத்தி அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை பெற்று புற்றுநோயிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார்கள், நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறார்கள். அருமையான விஷயம், புற்றுநோய்க்கு இதை பயன்படுத்தலாம். சரி, புற்றுநோய்க்காரர்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டும், என்ன உணவு சாப்பிடக்கூடாது?